அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம் இன்றைய காணொலியில் காண விரும்புவது பூரி ஜெகநாதர் ஆலயம். இந்த ஆலயத்தினை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த ஆலயமானது வட இந்தியாவில் ஒடிசா மாநிலத்தில் பூரியில் அமைந்துள்ளது. இங்கே மூலவராக விஷ்ணு பெருமான் உள்ளார். இது மிகவும் பழமை வாய்ந்த கோவிலாகும். பல்வேறு அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிரம்பி வழிகின்ற ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் திகழ்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த ஆலயத்தை பற்றி பல்வேறு கட்டுரைகள் வெளிவருகின்றன. ஏனெனில் அந்த அளவு மர்மங்களும் பல மர்மங்கள் அவிழ்க்க முடியாத முடிச்சுகளும் இந்த ஆலயத்தில் உள்ளே பொதிந்துள்ளன. அப்படி இருக்கின்ற ஆலயத்தினை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். மூலவராக இருக்கும் கிருஷ்ணர் ஜெகநாதர் என்னும் தோற்றத்தில் காட்சியளிக்கிறார். இங்கு அவருடன் அவருடைய அண்ணனான பலராமனும் அவருடன் சேர்ந்து காட்சியளிக்கிறார். மேலும் இவர்களுடன் இணைந்து ஒரு மாய சக்தி எப்பொழுதும் தோன்றி மக்களுக்கு அருள் அளித்து கொண்டு இருக்கும் சுபத்ராவும் இந்த கோவிலில் குடிகொண்டுள்ளார். நம் கிருஷ்ணர் பகவான் ஒவ்வொரு சரித்திரத்திலும் பல்வேறு அவதாரங்கள் எடுத்துள்ளார். அப்படி அவருடைய அனைத்து அவதாரங்களும் முடிவடைந்த பின்பு அவருடைய ஒட்டுமொத்த உடம்பிலிருந்து இரண்டு பகுதிகளாக பிரிந்து அவற்றில் இருந்து ஒரு பகுதி மட்டும் கடலில் போய் கலந்து விடுகிறது. அவர் உடம்பிலிருந்து பிரிந்த இன்னொரு பகுதியானது ஒரு அடர்ந்த வனப்பகுதியில் காட்டுப்பகுதியில் விழுகிறது. மேலும் கடலில் விழுந்த அவருடைய உடல் பகுதியானது அது மூன்று கட்டைகளாக மாறி நீல நிற கடலில் முழுவதுமே மிதந்து கொண்டு இருந்தது. மேலும் இன்னொரு பகுதியாக பிரிந்து விழுந்த வனப்பகுதிக்குள் விழுந்த பாகமானது அங்கே பழங்குடி மக்கள் வேட்டையாடச் சென்றபோது ஒரு மானை வேட்டையாடச் சென்றனர். அப்போது அந்த மான் ஓடுகின்ற வழியில் துரத்தி சென்ற பழங்குடியினர் மக்களின் காலில் ஒரு கல் தட்டுப்பட்டு கீழே விழுந்தனர். விழுந்த இடத்தில் அதற்கு நேர் எதிரே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதாரம் ஒரு பாகம் பிரிந்து கிடந்தது. அனைவரும் மிகுந்த ஆச்சரியத்துடன் பக்தி பரவசத்துடன் அதனை பார்த்தனர். மேலும் அந்த உடல் பகுதிக்கு நீல நிற மாதவர் என்று பக்தியோடு பெயரிட்டனர். இந்திரத்யுமன் என்ற கிருஷ்ணன் அவர்களை முழு முதல் கடவுளாக வணங்கி கொண்டிருந்த ஒரு மாமன்னன் இப்படி காட்டுப்பகுதியில் ஒரு கிருஷ்ணர் அவரின் உடம்பு சிறப்பாக ஒன்று கிடைத்துள்ளது என்று செய்தியை கேட்டவுடன் அந்த இடத்தை நான் போய் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அந்த இடத்திற்கு செல்கிறான். பொதுவாக அந்த கிருஷ்ணன் உடம்பின் பாகம் கிடைத்த பழங்குடியின் மக்கள் வேறு ஒரு மனிதர்களை அந்த கிருஷ்ணருடல் பாகம் விக்கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த விக்கிரகத்தை யாரும் வணங்கி செல்வதற்கு அனுமதிகள் அளிக்கவில்லை.
மேலும் மன்னனானவர் தான் இங்கு வந்து வணங்க வேண்டும் என்று இந்த வனப்பகுதிகள் தன் பணியாளர்களுடன் வருகிறார். அப்போது அங்கு இருக்கும் வனப்பகுதி மக்கள், பழங்குடி மக்கள், நம் நாட்டை ஆட்சி செய்யும் மன்னர் அவர்கள் ஒரு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் போய் தாராளமாக வணங்கலாம் என்று அனுமதி அளிக்கின்றனர். இப்போது மனதில் மிகுந்த மகிழ்ச்சியோடும் பக்தி பரவசத்தோடும் மன்னன் அவர்கள் அந்த விக்கிரகத்தை நோக்கி வணங்கியபடி போகிறார். ஆனால் மன்னர் நோக்கி சென்றபோது விக்கிரகம் அந்த இடத்திலிருந்து முழுமையாக மறைந்தது. தன் தோற்றத்தை முழுமையாக மறைத்து கொண்டது. இதனால் மிகுந்த மன அதிர்ச்சிக்கு ஆளாகப்பட்ட மன்னனும் அப்பகுதி வன மக்களும் இறைவன் ஒருவர்களை ஏன் இப்படி செய்தார்கள் என்ற ஒரு எண்ணம் அவர்கள் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. மேலும் மன்னனுக்கு அந்த நாள் முழுவதும் சரியாக தூக்கமில்லை. மிகுந்த களைப்புற்று ஒரு கட்டத்தில் தூங்கும் எதுவாக முயற்சி செய்தான். அப்போது அவன் கனவில் இறைவன் கிருஷ்ணர் தோன்றி, மன்னனே, நீ எதற்கும் வருந்தாதே, உன் மனதை கஷ்டப்படுத்துவதற்காக நான் அப்படி செய்யவில்லை. மேலும் நீ தவறு எதுவும் செய்யவில்லை. நீ எந்த இடத்தில் கோவில் கட்டுகிறாயோ அந்த இடத்தில் மூலவராக நான் வந்து குடியேறுவேன் என்றும், இந்த இடத்தில் தினந்தோறும் எனக்கு அபிஷேகம் செய்து வாருங்கள் என்றும் கூறிவிட்டு மறைகிறார். அப்போது இறைவன் அவன் அவர்களிடம் இருந்து அந்த பேச்சினை கேட்ட மன்னன் மிகுந்த மகிழ்ச்சியுடன் தன் படை அதிகாரிகளுடன் தலைமை சார்பில் உள்ள அனைத்து பெருமக்களிடம் பகிர்ந்து கொள்கிறார். மேலும் இறைவனானவர் ஒரு வார்த்தை மேற்கொள்ள காட்டி கூறுகிறார், நீ மட்டும் கோவிலானது வைகுண்டத்திற்கு இணையாக இருக்கும் வேண்டுமென்று ஒரு கட்டளை போடுகிறார். ஒரு வழியாக கோவில் இணைய ஒரு பெரும் பொருட்செலவில் கட்டி முடித்தார். மேலும் உள்ளே வழிபாடு இறைவன் திருவுருவம் வேண்டுமென்றும் சிலை எப்படி இருக்க வேண்டும், அதன் உருவம் அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பது மன்னனுக்கு தெரியவில்லை. மேலும் கண்மூடி தியானித்தார். இறைவனை நோக்கி தங்களின் உருவம் வேண்டும் என்று அவர் கேட்டார். அவருக்கு பகவான் கிருஷ்ணர் அவர் தியானத்தில் வந்து, நீ காலையில் அங்கு இருக்கும் கடற்கரைக்கு அதிகாலை சீக்கிரம் செல், அங்கே உன்னை நோக்கி நான் வருவேன் என்று கூறுகிறார். மேலும் உன்னை நோக்கி நான் வரும்போது ஒரு மரக்கட்டை துண்டுகளாக நான் உன் அருகில் வந்து சேருவேன் என்றும் கூறுகிறார். அப்போது மன்னர் கடற்கரை பகுதிக்கு அங்கு செல்கிறார். ஆனால் எந்த ஒரு மரக்கட்டையும் அவர் அருகில் வரவில்லை. மேலும் நிறைவாய் இது என்ன சோதனை என்று சோதிக்காதீர்கள் என்று மனம் வருந்தினார். அப்போது 3 மரக்கட்டை துண்டுகள் அவர் மடியில் வந்து கடற்கரையில் அடித்து ஒரு மடியில் வந்து விழுந்தது. அவன் அருகில் வந்து விழுந்த அந்த 3 கட்டைகளையும் எடுத்துக்கொண்டு ஆலயத்திற்கு சென்றான். அப்போது அதனை செதுக்குவதற்காக ஒட்டுமொத்த நாட்டில் உள்ள அனைத்து சிலை செய்யும் சிற்பிகளையும் ஆலயத்திற்கு அழைத்து வரவழைத்தான்.
அவர்களிடம் மன்னன் அவன் ஒரு கேள்வி கேட்கிறார். யார் இந்த வைகுண்டத்தில் மேலோகத்தில் இருக்கும் பெருமாளை பார்த்தது உங்களிடம் தோற்றம் யாருக்கும் தெரியுமா என்று ஒரு வார்த்தை கூறுகிறார். இந்த வைகுண்டத்தில் இருக்கும் பெருமாளை போல இங்கு நீங்கள் சிலை செதுக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கிறார். அங்கே இருக்கும் சிலை செய்யும் சிற்பிகள் தடுமாறி நிற்கின்றனர். அதில் ஒரு சிற்பி மட்டும் எனக்கு தெரியும் என்று இந்த சிலை செய்து தருகிறேன், மேலும் வைகுண்டத்தில் உள்ள பெருமாளை நான் இரண்டு கண்களாலும் பார்த்து இருக்கிறேன் என்றும் கூறுகிறார். மேலும் அந்த சிற்பியானவர் எனக்கு 28 நாட்கள் நேரம் ஒதுக்க வேண்டும் என்றும், அந்த 28 நாட்கள் நான் கோவிலில் உள்ளே இருப்பேன், சிலை செய்யும் முறையில் என்னை வைத்து பூட்டிவிட வேண்டும், காரணம் கொண்டு என்னை வெளியில் திறக்கக்கூடாது என்று கூறுகிறார். சரி, சிறை செய்யும் வேலை சீக்கிரம் முடியும் என்ற நோக்கில் மன்னனானவரும் சிற்பி கூறியதை மனதார ஒப்புக்கொள்கிறார். இதனால் அந்த நாட்டையும் ஆட்சி செய்த மன்னன் தினந்தோறும் உந்தன் கோயிலுக்கு செல்வார். அப்போது சிலை செதுக்கும் பணி உள்ளே எழும்புகிற சத்தம் அவர் காதில் கேட்கும். திறக்கக்கூடாது என்பதால் சத்தத்தினை மட்டும் கேட்டுவிட்டு மகிழ்ச்சியுடன் அரண்மனைக்கு திரும்புவார். இப்படி 26 நாட்கள் கழித்து மேலும் 27ஆம் நாளன்று சத்தம் எதுவும் கேட்கவில்லை, முழு அமைதியாக இருந்தது. இதனால் மன்னனுக்கு அதிக அளவிலான சந்தேகம் ஏற்பட்டது. மேலும் மேலே உள்ள சென்ற சிற்பிக்கு ஏதாவது ஆயிற்றா, என்ன ஆயிற்று என்று தெரியவில்லை என்றும் உடனே அறையை திறங்கள் என்று உத்தரவிடுகிறார். உத்தரவிட்ட போது அங்கு இருக்கும் அதிகாரிகள் கதவை திறந்த போது சிற்பியானவர் உள்ளே இல்லை, அவர் மாயமாய் மறைந்து போனார். மன்னருக்கு மிகுந்த சந்தேகம் ஏற்பட்ட சிற்பி எங்கே போனார் என்று தெரியவில்லை என்று எண்ணினார். அப்போது அந்த இடத்தில் அசரீரியாக இறைவன் ஸ்ரீ கிருஷ்ணர் பரமாத்மா தோன்றி, நானே இந்த இடத்திலிருந்து சிற்பியாக வந்ததாகவும் என்னுடைய திருவிளையாட்டுகள் எனவும், மேலும் 28 நாட்கள் கழித்து திறக்க வேண்டிய அறையை 27 நாட்களில் நீங்கள் திறந்திருந்ததால் நான் என் உருவத்தை மறைத்து கொண்டேன் எனவும், என்னுடைய உருவம் செதுக்கும் பணி முழுமை அடையாமல் பாதியில் நிற்பதாகவும், இதுவே என்னுடைய முழு உருவ தோற்றமாக இங்கு உள்ள மக்களுக்கு நான் இந்த தோற்றத்தில்தான் இனிமேல் அருள் பாலிப்பேன் என்றும் கூறுகிறார். அந்த முழுமை அடையாத தோற்றத்திலேயே இன்றைக்கு வரைக்கும் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார் பூரி ஜெகநாதர். மேலும் இங்கு இருக்கும் கருப்பு கட்டைகளில் கருப்பாய் இருப்பவன் நான் என்றும், மஞ்சள் நிறத்தில் இருப்பது என்னுடைய சகோதரர் பலராமன் என்றும், எனவே எங்களுள் அருகில் இருப்பது மாயமான சுபத்ரா என்றும் கூறுகிறார்.
எனவே எங்களை வழிபடுங்கள் என்றும் கூறிவிட்டு மறைகிறார். மன்னரும் பெருமகிழ்ச்சியோடு தினசரி வழிபாடு செய்து அங்குள்ள மக்களின் வாழ்வாதாரம் பெருக, செல்வ செழிப்புடன் இருக்க இறைவனை மனதார பிரார்த்தனை செய்து வருகிறார்கள். இவ்வாறு தான் அங்கு உள்ள வட இந்தியாவில் பூரி ஜெகநாதர் ஆலயம் தோன்றிய வரலாறு உங்களுக்காக நம் Deiveega palangal சேனலில் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.